Pebbles Tamil.
வணக்கம் and welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது pulicat. அதாவது சென்னையில் ஒரு சூப்பரான சுற்றுலாத்தலம். ஒன் டே ட்ரிப் போகணுன்னா நீங்கள் இந்த பழவேற்காடை சூஸ் பண்ணலாம். இந்த பழவேற்காடுக்கு பொன்னேரியிலேருந்து அதிகமான பஸ் வசதி அவைலபிளாக இருக்குங்க. நார்த் மெட்ராஸ்லேருந்து உங்களுக்கு இந்த பழவேற்காடு சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ். ஒரு அற்புதமான சுற்றுலாத்தலம்னா இந்த பழவேற்காட்டை நான் சொல்லுவேங்க. பழவேற்காடுன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு மெயினாக மீன் மார்க்கெட், லைட் ஹவுஸ் அண்ட் இங்கே இருக்கிற ஆறு தீவுகளும் இந்த போட் ரைடிங்கும் தாங்க. இங்கே போட் ரைடெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரையோரமே ஆளுங்க இருப்பாங்க. நீங்கள் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எந்த போட்டு வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் இங்கேருந்து கொண்டு போய் உங்களை சுற்றி காட்டிட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. ஒவ்வொரு டிஸ்டன்ஸுக்கு ஒவ்வொரு அமௌண்ட்டு இங்கே உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த பழவேற்காடில் மீன் பிடிக்க போகிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த சுற்றுலாத்தலத்துக்கு வர்றவங்களும் இந்த கரையிலையும் இருப்பாங்க, ஆப்போசிட் கரையிலையும் இருப்பாங்க. இங்கே வரும்பொழுது மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போது நான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த பழவேற்காடு மீன் மார்க்கெட்டில் என்னெல்லாம் வகையான மீன்கள் இருக்குன்றதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது நீங்கள் பார்க்குறதாங்க இந்த பழவேற்காடு மீன் மார்க்கெட். முன்னாடியே உங்களுக்கு மீன் கட்டிங்க்கு நிறைய ஷாப்ஸ் இருக்கும், கருவாட்டு கடைகளும் இருக்கும். மீன் வாங்கிறதுக்கு உங்களுக்கு தனியாக கவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போது நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எக்ஸ்போர்ட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான லாரிகள் தான். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கடல்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக இறக்குற மீன்கள்லாம் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. சென்னையிலேருந்து நீங்கள் பைக்லேயும் வரலாம், கார்லேயும் வரலாங்க. நான் வர்றதுக்கு ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போது நீங்கள் பார்க்குறது இந்த பழவேற்காடு மீன் ஏலக்கூட மார்க்கெட்டு. இந்த ஆஃப்டர்நூனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன்கள் கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த பழவேற்காடு நண்டுங்க. பழவேற்காடுன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நண்டு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. மற்ற இடங்களில் கிடைக்கிற நண்டு கூட பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இந்த ஏரியாக்கள்லேருந்து வர நண்டுகளாக தான் இருக்கும். மீன்கள் விற்பனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிலோ கணக்கில் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு சனிக்கிழமை, இது ஒரு ஆஃப்டர்நூன்றதுனால உங்களுக்கு மீன்கள் கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்குது. எறாவாகட்டும் நண்டு ஆகட்டும் இது எல்லாமே உங்களுக்கு பழவேற்காட்டில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குழம்புக்குண்டான மீன்கள்லாம் நிறையவே இருந்தது. ஒரு நண்டு எஸ்கேப் ஆகி போகிறத இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அதை அடித்து போட்டு அப்படியே டப்பில் போட்ட விதம் பார்க்குறீங்க, சான்ஸே இல்லை.
எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன்கள் தாங்க. சிறு வியாபாரிகள் தான் அதிகமாக இங்கே வாங்கிட்டு போகிறாங்க. அதை இங்கே நம்ம பார்க்கலாம். மொத்தத்தில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் ஃப்ரெஷ்ஷான மீன்கள்லாம் இங்கே உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். இங்கே வரும்போது மறக்காமல் நீங்கள் உங்கள் டூரிஸ்ட் ஒர்க்கை முடிச்சுட்டு இந்த மார்க்கெட்டில் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான ஃபிஷ்ஷஸ் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம்.
செம பழவேற்காடு நண்டு சும்மா உயிரோட சும்மா தள்ள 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 தள்ளன்னு சார்பா இருக்காப்புல. சண்டேவை கொண்டாட வேண்டியதுதான். மீன் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. சேல்ஸ் முடிகிற வரைக்கும் வச்சிருந்துட்டு கெட்டு போகுன்ற பிரச்சனை இல்லை. அப்படியே தூக்கி கருவாடுக்கு தூக்கி பிடிக்கினா ரெண்டு நாள் காஞ்சி உப்பெல்லாம் பரட்டி அப்படி வச்சு சும்மா கஞ்சிக்கு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்க அப்படி இருக்கும். இங்கே உங்களுக்கு பழவேற்காடுல பார்த்தீங்கன்னா ஒரு ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருக்கு. எல்லாமே ஃப்ரெஷ் மீன் தான். நீங்கள் உயிருள்ள மீன்கள் சாப்பிட்ற மாதிரி தாங்க கிட்டத்தட்ட. போட்டில் இங்கேருந்து பிடிச்சிட்டு வருவாங்க கடல்ல இருந்து. இங்கே கொண்டு வந்து இறக்கிட்டு அப்படியே உங்களுக்கு ஏலக்கூடத்தில் கொண்டு போயிட்டு சேல்ஸ் பண்ணுறது தான். எல்லாம் ஃப்ரெஷ் மீன்கள் தான் அதிகமாக இருக்கும். நண்டு சான்ஸே இல்லை. இங்கே மறக்காமல் வரும்போது ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். எறா பார்த்தீங்கன்னா இரநூறுவா, நண்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா. பெரிய நண்டு எல்லாமே ரெண்டு நண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு இங்கே சேல்ஸ் போயிட்டு இருக்கு. நீங்களும் பழவேற்காடு வரும்போது மறக்காம ட்ரை பண்ணுங்க. வாங்க அடுத்த டூரிஸ்ட் பிளேஸ் என்னன்றதை பார்க்கலாம். நீங்க உள்ள வரும்பொழுது உங்களுக்கு போட்டிங் கூட்டின்னு போறதுக்கு ஆளுங்க லைனா வந்துகிட்டே தாங்க இருப்பாங்க. அதுல நீங்க யாரை வேணா சூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு இடத்துக்கு போறதுக்கு ஒவ்வொரு ரேட் இங்க ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா செவன் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, பர்டிகுலரா உங்களுக்கு எங்க போய் பார்க்கணுமோ அதையும் நீங்க போய் பார்க்கலாம். இந்த இடத்துல நான் ஒரு போட் சூஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ இந்த போட்டிங் தான் போக போறேன். நான் போய் பார்க்க போறது பறவைகள் சரணாலயம் தான். இப்போ பறவைகள் அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் அங்க போயிட்டு எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், ஸ்டார்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பறவைகளா முதல்ல வந்துகிட்டே இருக்கு. இப்போ நம்ம உள்ள போயிட்டே இருக்கோம். அடுத்து இன்னும் எவ்வளவு தூரம் போகணும், எந்த இடத்துல முக்கியமான பறவைகள்லாம் இருக்குன்றத நம்ம அப்படியே ரன்னிங்லேயே பார்க்கலாம். நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஏகப்பட்ட போட்டு பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே தாங்க இருக்கு. காரணம் நாளைக்கு சண்டே, அதனால இந்த ஏரி வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அலை வந்து அதிகமா தான் அடிக்குது. ஆனா எந்த இடத்துல ஆழமா இருக்கு, எந்த இடத்துல லெவலா இருக்குன்னு கண்டிப்பா இங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து நத்தை எறாலாம் இங்க பிடிக்கிறத நீங்க பார்க்கலாம். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வரும்போது இந்த ஏரியோட பரப்பளவு கொஞ்சம் ஆழமா தான் போகுதுன்னு நினைக்கிறேங்க. அது நீங்களே இப்ப பார்க்கலாம். செந்நாரை பறவைகள்லாம் இந்த இடத்துல நிறையவே இருக்குங்க. இப்போ நீங்க அதை கிட்ட இருந்து பார்க்கலாம்.
இதே மாதிரியான இடம் நம்ம தமிழ்நாட்டுல இன்னொரு இடத்துலயும் இருக்கு. அது எங்கன்றத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆனா அது தமிழ்நாட்டோட எல்லை பகுதி தாங்க. இந்த இடத்துல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஐநூறு அறுநூறு பறவைகளுக்கு மேல வித்தியாச வித்தியாசமான பறவைகளை என்னால பார்க்க முடிஞ்சதுங்க. ஆனா நான் கிட்ட கிட்ட போக போக அது பறந்துகிட்டே இருந்தது. என்னால முடிஞ்ச விஷுவல்ஸை நான் எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ நான் வந்த இடம் பாத்தீங்கன்னா பறவைகள் சரணாலயம் வரைக்குங்க. இதுக்கு சார்ஜ் பண்ணது தௌசண்ட் ருபீஸ். இங்க இருந்து நீங்க மணல்மேடு சவுக்குத்தோப்பு டச் பண்ணி திரும்ப கரைக்கு வரணும்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்லாம் ஆகுங்க. நீங்க அங்க இருந்தே பேசிட்டு இந்த மீனவர்கள் கூட டிராவல் பண்றது ரொம்பவே பெஸ்ட்னே சொல்லுவேன். ஓகே வியூவர்ஸ், இந்த பழவேற்காடு ஏரியை நல்லா சுத்தி பார்த்துட்டு பறவைகள் சரணாலயம் வர்ற வழியில பாத்தீங்கன்னா சூப்பரான இயற்கை காட்சிகள் எல்லாம் ரசிச்சுட்டு வந்திருக்கோம். பொதுவாகவே ஒரு போட் ஹவுஸ்னு எடுத்துக்கிட்டாலே ரெண்டு பேர் போட்டிங் போறதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுப்போம், நாலு பேர் போறதுக்கு தௌசண்ட் ருபீஸ் கொடுப்போம். அந்த மாதிரியான ஒரு அனுபவம் தான் இந்த இடத்துலயும். தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒரு நல்ல லாங் டிரைவ் போட்டிங்கே நான் போயிட்டு வந்துட்டேங்க. ஓகே வியூவர்ஸ், நம்ம திரும்ப கரைக்கு கிட்ட நெருங்கிட்டோம். தூரமா பாக்குறது தான் உங்களுக்கு லைட் ஹவுஸ். நீங்களும் காலையில ஆறு மணில இருந்து மாலை ஆறு மணிக்குள்ள ஃபேமிலியா வந்தீங்கன்னா சூப்பரா என்ஜாய் பண்றதுக்கு ஒரு நல்ல போட்டிங்னே சொல்லாங்க.
நீங்க உங்க ஓன் வெஹிக்கிள்ல வந்தீங்கன்னாலும் ஒருத்தன் தான் சொல்லுவேன். அதே நேரத்துல பொன்னேரி வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் வந்து பொன்னேரியில இருந்து இந்த பழவேற்காடுக்கு அவைலபிளா இருக்கு. லாங் டிரைவ் தான் இருந்தாலும் உங்களுக்கு வீக்கெண்ட்ல வராம வீக் டேஸ்ல வர்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய இடத்த சுத்தி பார்க்கலாம். மார்னிங்கே நீங்க கிளம்பி வந்தீங்கன்னா ஒன் டே செம்மையா என்ஜாய் பண்ணலாங்க.
இப்ப நீங்க பாக்குறதா இந்த pulicat லைட் ஹவுஸ். இதோட ஓப்பனிங் டைம் பாத்தீங்கன்னா afternoon three o'clock to five o'clock.
இந்த இடத்துல ஒரே காமெடியா இருக்குங்க. கீழே சின்ன பசங்க ஏறி வர்றாங்க, அவங்க அங்கிருந்து சவுண்ட் விடுவாங்க, அதுக்கு எதிர் சவுண்டு நம்ம விடணும்.
இப்போ நீங்க பாக்குறது தான் லைட் ஹவுஸ் மேல இருந்து இந்த பழவேற்காடு பீச்சுங்க. இந்த வியூ உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருக்கும். தசாவதாரம் கிளைமேக்ஸ் சீன் மாதிரி இருக்குங்க. இப்போ நீங்க பாக்குறது தான் இந்த லைட் ஹவுஸ் பின்னாடி இருக்கிற ஒரு அழகான பீச்சுங்க.
பீச்சிலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த பழவேற்காடு கிட்டத்தட்ட இதை சுத்தி இருக்கிற ஒரு பத்து இருபது கிலோமீட்டருக்கு உண்டான பரப்பளவு உங்க கண்ணுக்கு இங்க இருந்து நல்லாவே தெரியுங்க. ஏரி கடல்ல சேர்ற இடமாகட்டும், மணற்திட்டாகட்டும், ஸ்ரீஹரிகோட்டாவாகட்டும், இது எல்லாமே இந்த இடத்துல இருந்து நீங்க பார்க்கலாம். ரொம்பவே அற்புதமா இருக்கும். ஏறுறது கஷ்டம்னாலும் இந்த வியூ உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருக்குங்க.
April fool.
Light house பார்த்தீங்கன்னா டூ மந்த்ஸாவே இங்கே லிஃப்ட் ஒர்க் நடந்துட்டு தான் இருக்கான்.
ஏமாத்திட்டானே.
பக்கத்துலேயே உங்களுக்கு பழவேற்காடு பீச் இருக்கு, அங்கேயும் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம்.
ஓகே வியூவர்ஸ், இந்த பழவேற்காடு வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நான் எனக்கு தேவையான நண்டை இங்கே மீன் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நீங்களும் பழவேற்காடுக்கு வாங்க, போட்டிங் என்ஜாய் பண்ணுங்கள். இங்கே லைட் ஹவுஸ் இன்னும் ஓப்பன் பண்ணல. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களுடைய Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. தர்மத்தினால் என்ன பயன் என்று கேட்டால், தர்மம் செய்தவன் பல்லக்கில் செல்கின்றான், தர்மம் செய்யாதவன் பல்லக்கினை தூக்கி செல்கின்றான்.
Pebbles Tamil.